Kamakshi Devi கி ஜெய். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. 21வது ஸ்லோகம் கடாட்ச சதகத்துல. பீயூஷ வர்ஷ சிசிரா ஸ்புடதுத்பலஸ்ரீ மைத்ரீ நிசர்க மதுரா கிருததாரகாப்திகி காமாட்சி சம்ஸ்ருதவதி வபுர் அஷ்டமூர்த்தேஹ ஜோத்ஸ்நாயதே பகவதி த்வதபாங்கமாலா. பீயூஷ வர்ஷ சிசிரா ஸ்புடதுத்பலஸ்ரீ மைத்ரீ நிசர்க மதுரா கிருததாரகாப்திஹி காமாட்சி சம்ஸ்ருதவதி வபுர் அஷ்டமூர்த்தேஹ ஜோத்ஸ்நாயதே பகவதி த்வதபாங்கமாலா. காமாட்சியே, பகவதியே கூப்பிடுற அம்மா, உன்னுடைய கடை கண் நோக்கங்கள் அந்த அப்படிப்பட்ட ஒரு மாலையானது எப்படி இருக்கா, அமிர்தத்தையே பொழிந்து குளிர்ச்சி அடைய செய்வதாகவும், இன்னும் என்ன, ஏன்னா கண்களோட கடைக்கண் நோக்கம் வந்து என்ன கருநிறம். ஏற்கனவே ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில அம்பாளோட கண்களோட அழக அப்படி ஒரு அழகா வர்ணிச்சிருப்ப, 10 ஸ்லோகங்களுக்கு மேல சொல்லியிருக்க. அந்த மலரும் கருநீல மலர் நெய்தல் புஷ்பம், அந்த காந்தி ஒளி வீசும் அந்த மலரோடது, அப்பேற்பட்ட அந்த காந்தியோட தோழமை கொண்டதாக நட்புடையதாக இருக்கின்றதாம். இன்னும் என்ன சொல்ற, இயல்பாவே நிஜமாவே அதோட தன் இயல்பா இனிமை உடையதாக இருக்கின்றது. அடுத்தது தாரகை அப்படிங்கிற கருவிழியை அடைந்திருப்பதாயும், ஏன்னா தாரகைங்கிறது கருவிழி அப்படின்னு சொல்ற, அதாவது ஐம்பெரும் பூதங்கள், இரு சுடர்கள், எஜமான அப்படிங்கிற 8 வடிவங்களை உடையவரான பரமசிவனுடைய உடலோடு சேர்ந்து இருப்பதாகவும். ஏன்னா அவளுடைய கடைக்கண் பார்வை எப்பொழுதும் பரமசிவன் இதுலயே அவளோட நிலைச்சிருக்குமா. ஏன்னா அம்பாளை வந்து பதிவிரதா சிரோன்மணி அப்படின்பா. ஏன்னா அவள் வந்து அப்பேற்பட்ட இது, பரமசிவன் மேலதான் அவளோட நோக்கங்கள் இருக்கும், வேற அயலார் மேல அவளோட பார்வை விழாது. ஆனால் நாம் எல்லாம் குழந்தைகள், நம்மளை ரட்சிக்கிறதுல அவளோட கடைக்கண் நோக்கத்தை செலுத்துவா. மற்றபடி அவளோட பார்வை வந்து பரமசிவன் தான் சலனத்தை ஏற்படுத்தக்கூடியது. நிறைய ஸ்லோகத்தை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப 8 வடிவங்கள் அஷ்ட மூர்த்தின்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன? ஐம்பெரும் பூத்தங்கள், இரு சுடர்கள், சந்திரன் சூரியன் சொல்றோம் இல்லையா, அது எஜமானன் அப்படிங்கிற 8 வடிவங்களை உடையவரான பரமசிவனுடைய உடலோடு சேர்ந்திருப்பதாகவும், சந்திர கிரணங்களாகிய அமிர்தத்தை அப்படியே தாரையா பொழிஞ்சு குளிரச் செய்வதும், கருநீல மலர்களை எல்லாம் மலரச் செய்வதும், இயல்பாகவே இனியதும், தாரகை நட்சத்திரம் போல சுடர் விட்டு பிரகாசிக்கின்றதான் அம்பாளோட அந்த கண்கள். அதான் தாரகை நட்சத்திரம். அந்த தாரகை அந்த நட்சத்திரங்களை அடைகின்றதும் பரமசிவனுடைய சிரசிலே அவரை தொட்டு கொண்டிருப்பதுமான நிலாவாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்ற. அப்போ அந்த கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற நிலாவை ஸ்லேடையால எப்படி சொல்ற? பரமசிவனுடைய திருமுடியில் இருந்து படரும் நிலாவை ஒத்ததாகவும், உண்மையில் அதை ஒத்ததா, அது ஒவ்வாதது, இதுல வந்து ஏற்றி சொல்றாரு. அப்ப ஜடையில் மேல் தொட்டதும் தொடாததுமாக இராமல் பரமசிவனுடைய 8 மூர்த்திகளின் மீதும் நன்றாக பொருந்தி பிரகாசிக்கக்கூடிய தன்மை இருப்பதனால கருநிறம், குளிர்ச்சி, இனிமை இயல்பாகவே அதையெல்லாம் கொண்டதாக இருப்பதாலும் அந்த நிலாவை காட்டிலும் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. அந்த நிலாவை சொன்னா கூட அது சும்மா ஒரு ஒப்புமை காண்டி சொல்றாரே தவிர்த்து அதை விட சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்றார். அப்ப அம்பாளுடைய கடைக்கண் நோக்கம் எப்பொழுதும் ஈஸ்வரனிடத்திலேயே அவருடைய திருமேனியிலேயே நிலைத்திருக்கின்றது அப்படிங்கிறத இந்த ஸ்லேஷை மூலமா நமக்கு எடுத்து சொல்கிறார் Muka Kavi. அதாவது காமாட்சியே, உன்னுடைய கடாட்ச வரிசை அந்த மாலை அமுத மழையால குளிர்ந்தது, அஞ்சு மலர்ந்த அல்லிப்பூவோட அழகிய நட்பு கொண்டது, நட்சத்திர மண்டலம் வரை பரவி நிலாவை விட குளிர்ச்சியானது, பரமசிவன் மேலேயே உன்னுடைய பார்வை லயித்திருப்பதால் ஜடையின் மேல் பட்டும் படாமலும் பரமசிவனுடைய 8 மூர்த்திகளின் மீதும் நன்றாக பொருந்தி பிரகாசிக்கும் தன்மை உடையது. கருவிழி ஓரம் எப்படி நீளும் கடைக்கண் பார்வை கருநிறமும் குளிர்ச்சியும் இனிமையும் இயல்பாகவே கொண்டிருப்பதால் அந்த நிலாவை காட்டிலும் உயர்ந்தது, சிரேஷ்டமானது, சிறந்தது அப்படின்னு சொல்ற. அடுத்தது 22வது ஸ்லோகம்.
அம்பஸ்மர பிரதிபடஸ்ய வபுர்மனோக்யம் அம்போஜகாலனமிவாஞ்சித கண்டகாபம் பிரிங்கீவ சும்பதி சதைவ சபட்சபாதா காமாட்சி கோமலருசி ஸ்வதபாங்க மாலா. அம்பஸ்மர பிரதிபடஸ்ய வபுர்மனோக்யம் அம்போஜகாலன இவாஞ்சித கண்டகாபம் பிரிங்கீவ சும்பதி சதைவ சபட்சபாதா காமாட்சி கோமலருச்சியே त्वत्तபாங்கமாலா. என்ன சொல்ற அன்னையே காமாட்சியே, பிரிங்கி என்ன சொல்ற, பெண் வண்டு. அந்த பெண் வண்டானது என்னவா மனோகரம், அழகு வாய்ந்ததாகவும் முட்கள் படர்ந்ததாகவும் இருக்கின்ற அந்த தாமரை காடு, தாமரை அப்படி பூத்து சொரியிற அந்த காட்டை அடைந்து என்ன பண்ணுமா, தன்னோட சிறகுகளை எல்லாம் தாழ்த்தி அந்த தாமரை மலர்களை முத்தமிட்டு கொண்டிருப்பது போல இருக்குமா, அப்பேற்பட்டதாக இருக்கின்றது. எப்படி சொல்ற, அது கூட அழகு, மென்மை, ஒளி படைத்ததாக, அப்படியே உன்னுடைய கண் நோக்கங்கள் அப்படிங்கிற மாலை இந்த இடத்துல அது பெண்மணிங்கிற அந்த கண் நோக்கங்களாகிய மாலை என்னும் பெண்மணி எப்படி இருக்கின்றாளாம், மனதிற்கு இன்பம் அளிப்பதாகவும் மயிர் கூச்செறிகின்றதாம். அதனால அந்த தண்டுகளின் முட்கள் படர்ந்த அந்த தாமரை காட்டை ஒத்ததான திருமேனியை ஆசை மிகுந்தவளாகி எப்பொழுதும் முத்தமிட்டவாறு இருக்கின்றாள். ஆகா, அவரோட கவித்துவம் எப்படி வெளிப்படுறது, அழகா இருக்கு. அப்போ பெண் வண்டு தன்னுடைய சிறகுகளை தாழ்த்தி கொண்டு தாமரை மலர்களை முத்தமிடுவது போல அம்பாளுடைய கண் நோக்குகள் அப்படிங்கிற மாலை அந்த பெண்மணியானவள் மனதிற்கு இன்பம் அளிப்பதும் மயிர்கூச்செறிவதால் அந்த தண்டுகளின் முட்கள் படர்ந்த தாமரை காட்டை ஒத்த திருமேனியை ஆசை மிகுதியாக எப்பொழுதும் முத்தமிட்ட வண்ணமாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அப்ப இதுல அம்பாளோட கடைக்கண்ணோட பரந்த பார்வை, மதன விரோதி யாரு? சிவன். அவரையே எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த மேனியே எப்பொழுதும் முத்தமிட்டு கொண்டிருப்பது போல அவனுடைய கடைக்கண் நோக்கு இருக்கின்றது அப்படிங்கிற அந்த கடைக்கண் நோக்குங்கிற மாலை அதை ஒரு பெண்மணியா சொல்லி மயிர்கூச்சி எறிவதனால அந்த ரோமங்கள்ல அப்படி குத்திட்டு நிற்கும் போது அது தாமரை மலர் தண்டுல உள்ள முட்களோடு இது மாதிரி இருக்கிறதுனால அது ஆசையோட முத்தமிடும் பெண்மண்டு போல இருக்கின்றாள். அந்த கடைக்கண் நோக்குன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்க. அடுத்தது 23வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். கேச பிரபா படல நீல விதான ஜாலே காமாட்சி குண்டல மணிச்சவி தீபசோபே ஜங் சங்கே கடாட்ச ருசிரங்கதலே கிருபாக்யா சைலூஷிகா நடதி சங்கரவல்லபேத்தே. கேச பிரபாபடல நீலவிதான ஜாலே காமாட்சி குண்டலமணி சவி தீபசோபே சங்கே கடாட்ச ருசிரங்கதலே கிருபாக்யா சைலூஷிகா நடதி சங்கரவல்லபேத்தே. காமாட்சியே, மங்களங்களை கொடுக்கின்றவரான பரமசிவனுடைய பத்தினியே, சங்கர வல்லபேத்தே, உம்முடைய கிருபை அப்படிங்கிற பெண்ணான சைலூஷிகா நடத்தி. அப்போ கிருபாக்கியா சைலூஷிகா நடத்தி, அது என்ன சொல்ற? உன்னுடைய கிருபை அப்படிங்கிற பெயருடைய நாட்டிய பெண்ணானவள் அம்பாளோட கேச பிரபா படல நீல விதான ஜாலே எப்படி இருக்கான்? கூந்தலின் ஒளித்திரள் அந்த நீல விதானத்தை உடையதும் எப்படி இருக்கு? நீல அந்த நாட்டிய விதானத்தை உடையவள் அது வந்து எப்படி இருக்கு? கேச பிரபா படல நீல விதான ஜாலே. ஏற்கனவே சோத்திரை நகரில் ஆதிசங்கரர் அம்பாளோட கூந்தலோட அழகை அப்படியே வர்ணிச்சிருப்பார். அது மாதிரி அந்த நீல விதானத்தை உடையதாக உன்னுடைய கிருபை என்னும் பிறையருடைய நாட்டிய பெண்ணானவள் கூந்தலின் ஒளித்திரளாகிய நீல விதானத்தை உடையதும், உன்னுடைய காதுகளில் குண்டலங்கள், அந்த குண்டலங்களில் உள்ள மணிச்சவி தீப சோபே அப்படிங்கிறது. அப்ப குண்டலங்களில் உள்ள ரத்தனங்கள், சிவந்த நிறங்களுடைய ரத்தனங்களின் ஒளியாலே தீப ஒளியை உடையதுமாக உன்னுடைய கடைக்கண்களின் பரந்த ஒளியாகிய நடன மேடையிலே நர்த்தனம் செய்கின்றாள். சங்கே கடாட்ச ருசிரங்கத்தலே கிருபாக்கியா ஷைலு ஷிகா நடத்தி. ஷைலு அந்த பெண் என்ன செய்கிறாள்? இந்த நர்த்தனம் ஆடுகிறாள் அப்படின்னு சொல்றார். இப்போ எங்கும் பரந்த கடைக்கண் நோக்கங்கள் உடையவள் அம்பாள். அப்ப அம்பாளுடைய கருணையின் இயல்புகளை இங்கு வந்து அது நன்றாக எடுத்து காட்டுவதாக Muka Kavi இந்த பாடல்ல வர்ணிச்சிருக்க. அது எப்படி இருக்கும்னா, நடன மேடையில தீபம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அப்ப நீல பட்டாலான மேல் விதானம், அந்த மேல் விதானம் நீல பட்டால கட்டப்பட்டிருக்கும். அந்த கடாட்ச பிரதேசத்தின் மீது அம்பாளுடைய கூந்தலும் அதன் எல்லையில் தேவியின் காதுகளும் இருப்பதால் அதிலிருந்து வரும் ஒளிகள் எப்படி இருக்கா? நீல விதானமாகவும் தீப ஒளியாகவும் காட்சி தருகின்றது அப்படின்னு Muka Kavi தன்னுடைய கவித்துவத்தை வெளிப்படுத்துறாரு இங்க. இப்ப மங்களங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய சிவனாரின் பத்தினியான காமாட்சி, அம்மா தேவியே, உன்னுடைய கூந்தல் அப்படிங்கிற ஒளிப்படலம் நீல நிறமுள்ள மேல் விரிப்பாக விதானமாகவும் குண்டலத்தில் உள்ள ரத்தின காந்தியான தீபத்தால பிரகாசிக்க கூடியதாகவும் மிகவும் அழகானதும் அழகிய கடாட்சம் அப்படிங்கிற அந்த நடன மேடையில உன்னுடைய கிருபை அப்படிங்கிற நடிகை கிருபாக்கியா சைலூஷிகா நடத்தி அப்படிங்கிற அந்த அப்பேற்பட்ட கிருபை எனும் நடிகை அங்கு நடனம் செய்கின்றாள். அப்ப நடன மேடையில நீலப்பட்டாலான மேற்கட்டு, அந்த காலத்துல அப்படிதான் கட்டியிருப்பா. கரிய கூந்தலை கருநீலம் அப்படின்னு சொல்லுவா. அடுத்தது கருநீல கூந்தல், கருநீலம் கூந்தல். அம்பாளோட கூந்தலை அப்படி சிக்குரம் எப்படி அழகா வர்ணிச்சிருப்பார் சௌந்தர லகரியில. நாம் அதை நினைச்சு பார்க்கணும். இந்த இதுல அம்பாளோட கூந்தலை வந்து சௌந்தர லகரியில சொல்லியிருப்பார். 43வது பாடல்ல அவர் வந்து ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்கார். ஆதிசங்கர பகவத் பார்த்தாள் என்ன சொல்லியிருக்காரு பார்ப்போம் நம்ம.
43வது பாடல். துனோ துத்வாந்தம் நஸ்துரிததலி தேதி வரவனம் கனஸ்னிக்தஸ்லக்ஷ்ணம் சிகுரநிகுரும்பம் தவ சிவே யதீயம் சௌரப்யம் சகஜமுபலப்தும் சுமனசோ வசந்தியஸ்மின் மன்யே வனமதனவாட்டி விடபினாம். மலர்ந்த கரு நெய்தல் காடு போல பிரகாசிக்கின்றதாம். அம்பாளுடைய கூந்தல் அடர்ந்து வழவழப்பா மெதுவாகவும் உன்னுடைய கேசபாரம் என்ன செய்யணும், எங்களுடைய அக இருளையெல்லாம் போக்கடிக்கட்டும். அதில் உள்ள இயற்கையான வாசனையை அடைய விரும்பி இந்திரனுடைய நந்தவனத்தில் உள்ள மரங்களின் புஷ்பங்கள்லாம் அந்த கேசபாரத்தில் வசிக்கின்றன அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதாள் சொல்லியிருப்பார். அதுல இப்போ அம்பாளுடைய கரிய கேசம் என்னன்னா, அதை தியானிக்கிற பக்தர்களுடைய உள்ளத்துல இருக்கின்ற அஞ்ஞானம் அப்படிங்கிற இருட்டையும் மற்ற கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அதையெல்லாம் போக்கி உள் ஒளியை பெருக்கி சர்வ சாதனையையும் நமக்கு எடுத்து கொடுப்பதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அம்பாளோட அழகு, அந்த கூந்தலோட அழகுக்கு அப்படி ஒரு உவமை சொல்லியிருக்கார் அவர் ஆதிசங்கரர். இதுல Muka Kavi இப்படி ஒரு அழகான ஒரு நீல நிற விதானம், தீபம் அப்படிலாம் கொண்டு அம்பாளோட கேசத்தையும் காதுகளில் உள்ள குண்டலத்தையும் அவரோட கவித்துவத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அடுத்தது 24வது ஸ்லோகம் பார்க்கலாம். அத்யந்த சீதலமதந்திரயதோ க்ஷணார்த்தம் அஸ்தோக விப்ரமம் அனங்க விலாச கந்தம் அல்பஸ்மிதாதிருதம் அபார கிருபா பிரவாகம் அட்சிப்ரோகம் அசிராலே மயி காமகோட்டி. அத்யந்த சீதலமதந்திரயது க்ஷணார்த்தம் அஸ்தோக விப்ரமம் அனங்க விலாசகந்தம் அல்பஸ்மிதாதிருதமபார கிருபா பிரவாகம் அட்சிப்ரரோகமசிரான் மயி காமகோட்டி. காமகோட்டியே தாயே, மூகர் அப்படியே மனமுருகி அம்பாள ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் காமாட்சியே, அன்னையே, பரசிவனின் பத்தினியே, காமகோட்டியே அப்படின்னா ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்ணி கூப்பிடுற.
மிகவும் குளிர்ச்சி, அழகு, அப்படியே சலனமுடையது, மன்மதனுடைய பெருமைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. புன்முறுவலாலே போற்ற பெறுவதாக இருக்கின்றது. கரை கடந்த கிருபையின் வெள்ளமாக அப்பேற்பட்டதாக விளங்கும் உன்னுடைய கண் ஒளியானது கொஞ்சம் கூட தாமதிக்காம, ஒரு க்ஷண நேரம் கூட தாமதிக்காம என்ன பண்ணணும், என் மேல வந்து உன்னுடைய அந்த பார்வையை கொஞ்சம் அரைச்சணம் அந்த பார்வையை என் மேல நீ பதிச்சா போருமா அப்படின்னு மூக ரொம்ப தயையோடு வேண்டி கேட்டுக்கிறார். அம்பாளை மனமுருகி பிரார்த்தனை பண்ற. மிகவும் குளிர்ந்ததான அழகான சிங்கார ரசத்தின் வேரோட கிழங்கு மாதிரி மெல்லிய புன்சிரிப்போடு கூடிய கருணை பெருக்கு கொண்ட உன்னுடைய கண் நோக்கு என் மேல அரை நொடி அப்படி சொல்லுவா. அந்த நேரமானாலும் என் மேல படட்டுமா, என் மேல தங்கி இளைப்பாறணும், அப்பேற்பட்ட உன்னுடைய பார்வையை என் மேல செலுத்து, என் மேல உன் பார்வை விழட்டுமான்னு வேண்டிக்கிற. அம்பாள் தன்னோட பார்வையினால மன்மதனை உயிர்ப்பிச்சா, உஜ்ஜீவனம் பண்ணினா. அப்போ அம்பாளோட குழந்தைங்கிற பெருமை வந்துடுறது மன்மதனுக்கு. அப்போ அம்பாளுடைய அந்த கருணை அப்படிங்கிற அந்த கண்ணோக்கம் நம்ம மேல கொஞ்சம் பட்டா போறோம், நாம எத்தனை இதுல எத்தனை யுகங்களா செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோடிடும் அப்படின்னு சொல்ல அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அபிராமி பட்டர் அழகா அபிராமி அந்தாதியில சொல்ற, அம்மா என்னோட மேலையும் உன்னோட கடைக்கண் பார்வை தீனன்மானா அப்படிங்கிற சாதிசங்கர சொல்லியிருப்ப. அப்போ உன்னோட பார்வை என் மேல கொஞ்சம் விழட்டுமே அப்படின்னு வேண்டிக்கிறார். அவளோட பார்வைக்கு அவ்வளவு இது இருக்கு மகிமை. அந்த அம்பாளோட கடாட்ச வீட்சணத்தோட மகிமை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. அப்ப சரணங்கள் அப்படிங்கிற கமலங்களால ஆன ஆலயம் கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கணம் வாராயோ என் உள்ளே ஒளியென சேராயோ அப்படின்னு பாடுவார் சினிமா பாடல்ல. வாராயோ ஒரு கணம் வாராயோ என்னுள்ளே மதியென ஒளிராயோ அப்படின்னு அபிராமி பட்டர் பாடுவார். அந்த மாதிரி அம்பாளோட அந்த கண நேரம் நம்ம மேல அந்த பார்வை பட்டால் போதும், நம்மளுடைய யுகமாக செய்த பாவங்கள் எல்லாம் நிமிஷத்துல பறந்து போயிடும் அப்படின்னு சொல்ற. அடுத்தது 25வது ஸ்லோகம் பார்க்கலாம். மந்தாட்சராக தரளி கிருதி பாரதம் தியாதே காமாட்சி மந்தரதராம் தத்தபாங்கடோலா ஆருஹ்யமந்தமதி கௌதுகசாலி சக்ஷுகு ஆனந்தமேதி முகுர் அர்த்ததசாங்கமௌளே ஹே. மந்தாட்சராகதரளீகிருதி பார தந்திரியாத்தே காமாட்சி மந்தரதராம் தத் அபாங்கடோலாம் ஆருஹ்யமந்தமதி கௌதுகசாலி சக்ஷுகு ஆனந்தமேதி முகுரத்த சசாங்க மௌளேஹே. காமாட்சியே, வெட்கமும் காதலும் பின்னி பிணைஞ்சிருக்கான் அவளோட பார்வையில. அப்படி பின்னும் முன்னுமாக சறுக்கச் செய்வதற்கு இணங்கி அவற்றின் வசப்பட்டு மிக மெல்ல ஊசலாடுகின்ற உன்னுடைய கடைக்கண்ணாகிய ஊஞ்சல் அப்படின்னு சொல்ற. என்ன சொல்ற? மந்தாட்சராக தரணீகிருதி பாரதத்ரியாது காமாட்சி மந்தரதராம் துவத் அபாங்க டோலாம் அப்படின்னு சொல்ற. அப்போ அந்த ஊஞ்சலின் மீது மெதுவாக அப்படி ஏறி வீற்றிருந்து அதுல அதிக உவகையோடு மகிழ்ச்சியோடு பாதி மதியை தன்னுடைய மடியில் சூடியவர் யாரு? அஷ்டமி சந்திர விப்ராஜ. அம்பாளுக்கும் அதுதான், பரமசிவனும் தான். பாதி மதியை, பாதி மதி நதி போது மனுஷரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப பாதி மதியை தன்னுடைய முடியில் சூடியவரான பரமசிவனுடைய கண் அப்படிங்கிறவ அடிக்கடி ஆனந்தத்தை அடைகின்றார். அம்பாளுடைய அந்த கண்ணோக்கங்கிற ஊஞ்சல்ல ஏறி நின்று மகிழ்ச்சி உடையவனாக ஆடிக்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறார். அப்போ பரமசிவனையே அம்பாளோட கண்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றதுன்னு ரெண்டு ஸ்லோகங்கள் அப்படி சொல்லிட்டே இருக்க. அப்ப அப்படி பார்த்து கொண்டிருக்கும் அம்பிகையோட கடாட்சம் எப்படி இருக்கான்? வெட்கத்தால அப்படியே மெதுவா அப்படி பார்க்கலாம், வெட்கத்தினால அப்படி பின்வாங்கதான், ஆசையால முன்னோக்கி போறதான். அப்படிப்பட்ட கண்களை உடையவனாக ஊஞ்சல் பலகை, ஊஞ்சல் பலகை எப்படி மேலும் கீழும் ஆடுமோ, எப்படிப்பட்ட ஒரு அழகான வர்ணனை இல்லையா இங்க. அம்பாளுடைய கடைக்கண் நோக்கி எப்படி போறதான், வெட்கத்தினால பின்வாங்கிறதான், ஆசையினால முன்னால போறதான். அப்போ ஊஞ்சல் பலகையா அதுல வர்ணிக்கிறார். அந்த ஊஞ்சல் பலகையில கண்ணோட கண்ணினை நோக்கொத்ததாகி பரமசிவனுடைய கண்களும் தேவியின் நோக்குகளோடு அப்படி பொருந்துகின்றது. அப்ப பரமசிவனுடைய நோக்கு வெட்கம் அறியாதவை, அதனால அவை தேவியின் நோக்குகள் அப்படிங்கிற ஊஞ்சலை வேகமா ஆட்டும்படி செய்கின்றதாம். அம்பாள் இப்படி பரமசிவன் பார்த்தோன்னா வெட்கத்தினால பின்னால வாங்குறாளாம், ஆசையினால முன்னால போறதான். அப்படி ஊஞ்சல் மாதிரி அந்த பரமசிவனோட கண் நோக்கங்கள் அம்பாளோட கண் நோக்கங்களை ஆட்டும்படி செய்கின்றதா இருக்கிறது. அப்ப பரமசிவனுடைய கண்களால காதலால விளங்கும் தேவிக்கு என்ன வரதான், வெட்கமும் காதலும் அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. என்ன ஒரு அழகு, எப்பேற்பட்டதாக நாமளும் அதெல்லாம் அனுபவிக்கலாம். கொஞ்சம் மனசுல நம்ம இருத்தி அவர் சொல்ற அந்த ஒப்புமை நம்ம மனக்கண்ணுல கொண்டு வந்து ரசிச்சோம்னா நம்மளுக்கும் அந்த அம்பாளோட கண் நோக்கங்களோட மகிமை நம்மளுக்கு தெரியும். இப்போ அம்பாளை என்ன சொல்ற, பரமசிவனுடைய மன மேடையில அமர்த்தி அந்த காட்சியை சித்தரிக்கின்ற பாடலாக Muka Kavi இதை அமைத்திருக்கின்றார். அப்ப அந்த கடைக்கண் அப்படிங்கிற ஊஞ்சல் மேல மெதுவா ஏறி பிறைச்சந்திரை சூடியவர் அந்த பரமசிவனுடைய கண்ணு மெதுவா இடைவிடாம அம்பாளோட நோக்கத்தை பார்த்து ஆனந்தம் அடைகின்றதாம். அப்ப தேவியின் கண்ணோக்கு எப்படி இருக்கு? பரமசிவனை வைத்த கண் வாங்காம பார்க்கணும்னு இருக்கு. ஆனா வெட்கம் வந்ததுனால கண்களை அப்படி தாழ்த்துறா, ஆசையினால மேல தூக்குறா. அப்ப முன்னும் பின்னும் போயிட்டு வருது. அப்ப அந்த ஊஞ்சல் பலகையினோட நிலையில அந்த கண்களை Muka Kavi வர்ணிச்சிருக்க. நாம மனசுக்குள்ள அம்பாளோட கண் நோக்கங்களை பரமசிவனை நோக்கி பார்க்கிற மாதிரி அப்படி மேலே கீழே அசைக்கிற மாதிரி ஊஞ்சல் பலகை மாதிரி மனசுக்குள்ள நாமளும் நினைச்சு பார்த்துப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.